நன்றி நடுவர் அவர்களே. தலைப்பை இந்த அணிக்காரங்க படிச்சாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. பகவானை கண்டுணர்ந்து பெரிதும் போற்றியது யார்? இதான தலைப்பு. உங்களுக்கு எல்லாம் தெரியுது, இதான தலைப்பு. இவங்க தலைப்பை விட்டுட்டு படித்தவர்களை பற்றி மாத்திரமே பேசுகிறார் பகவான். அதுவும் அந்த அம்மா பார்த்தீங்கன்னா அந்த பாடல்களால அப்படியே நிறைய நிரப்பிட்டாங்க. அதே போல நம்முடைய மாரிதாஸ் அவர்கள் ஞானத்தை பத்தி பேசுறார். ரொம்ப அருமை. ஞானம் சத்தியமா வேணும். ஆனா உடம்பு இருந்தா தானே ஞானம் கிடைக்கும். ஏங்க, உடம்புக்கு சோறு கொடுக்கலன்னா ஞானம் எப்படிங்க கிடைக்கும்? இப்ப பகவான் சாப்பிடாமல் படுத்துக் கொண்டிருந்தால் என்ன ஆயிருக்கும்? அந்த உடல் கஷ்டப்பட்டிருக்கும். கஷ்டப்பட்டிருந்தால் ஞானம் கிடைக்குமா? புத்தனுக்கு கூட இந்த நிலை ஏற்பட்டது. 15 நாள் உடலை வருத்தி புத்தன் வந்து ஞானத்துக்கு அலைஞ்சிட்டு இருக்கிறான். 16வது நாள் நான் கன்க்ளூஷன் வரான், இந்த உடம்பு இருந்தால் தான் ஞானம் வரும், அது கொஞ்சமா சாப்பிடணும்னு சொல்லிட்டு அப்புறம் சாப்பிட ஆரம்பிச்சிடறான். ஆக சோறு முக்கியம், சோறு ரொம்ப முக்கியம். சோறு இல்லாம ஒண்ணும் பண்ண முடியாது இங்க. அதை கொடுத்தவர்கள் பாமரர்கள் தான். சாமி சாமின்னு அழைத்து இது தெய்வ குழந்தை, இது தெருவில் நடக்கக்கூடாது என்று முதலில் அடையாளம் காட்டியவர்கள் பாமரர்கள் தான். இதை நான் அடித்து ஆணித்தரமாக சொல்லுகின்றேன். உங்களால் முடிந்ததா? படித்தவர்கள் போய் சாமியை பார்த்தீங்களா? இப்ப தெருவில் ஒருத்தர் பிச்சைக்காரன் உட்கார்ந்து இருக்காரு, அந்த பிச்சைக்காரன் போய் எத்தனை படித்தவன் பேசுறான், ஆனா பாமரன் 10 காசு போட்டு போறானே. அன்றைக்கு பாமரர்கள் தான் பகவானை போற்றி போற்றி பார்த்துக் கொண்டார்கள். இந்த பாமரர்களை பாமரர்கள் என்று சொல்லக்கூடாது, திருத்தொண்டர்கள் அணுக்க தொண்டர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு நந்தனுடைய பக்தி, ஒரு கண்ணப்பனுடைய பக்தி, ஒரு குகனுடைய பக்தி, சபரியினுடைய பக்தி, அகலியினுடைய காத்திருப்பு, இவைகளெல்லாம் அடங்கியதுதான் பாமரர்கள். இவைகளெல்லாம் அடங்கியதுதான் பாமரர்கள். இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். பச்சையம்மன் கோயில் பக்கத்துல சாமி இருக்கும்போது சாப்பாட்டுக்கு வழி இல்லை, சோறு வேணும் வேணும், சோறு இல்லைன்னா வாழ்க்கை இல்லை. சாமி என்ன சொல்றாரு? புல்லு அரைச்சி சாப்பிடலான்றாரு. புல்லு அரைச்சி சாப்பிட்றாங்க. பசி, புல்லு எவ்வளவு நேரம் தாங்கும்? தாங்கல. அப்புறம் ஒரு நண்பர் சொல்றாரு, சரி வாங்க, மாரிதாஸ் சொன்ன கதையினுடைய முழுமையை சொல்லுகின்றேன். வராங்க. அந்த ஹோட்டல் ஓனர் வந்து முடியாதுன்றாரு. அப்புறம் அந்த அம்மா வந்ததுக்கப்புறம் விஓ அவர் வந்து காசு கொடுத்துறாரு, கடனை கட்டிடுறாரு, சாப்பாடு கொடுக்குறாங்க.
அந்த நேரத்தில் இருந்தவர்கள், சாமியை சுற்றி இருந்தவர்கள் யாரு? பாமரர்கள் தான். சாமியை அழைத்து வந்து அந்த உணவு கொடுத்து கூட்டி போனவர்கள் பாமரர்கள் தான். ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவனை மறைக்க முடியாது. நீங்கள் என்ன வாதங்களையும் விவாதங்களையும் வைத்தால் பாமரர்கள் தான் என்பதை நீங்கள் மறைக்கவே முடியாது என்பதை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஏதாவது ஒரு கருத்து, சிறப்பான கருத்தை சொல்லுவார்கள் என்று நான் காத்திருந்தேன். ஏன் ஒரு கருத்து பாமரர்களுக்கு எதிராக அந்த வாதம் முழுமை பெறும் என்று நான் காத்திருந்தேன். சத்தியமாக உங்களால் வைக்கவே முடியவில்லை வாதத்தை. நீங்கள் தோற்றுவிக்கிறீர்கள் என்பதை நான் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். படித்தவனும் என் குருநாதர் யோகிராம் சுரத்குமார் முன்னால் வந்து உட்கார்ந்தால் பாமரர் தான். படித்தவன் அவன் ஞானிய எவனா இருக்கட்டும், சாமி முன்னாடி வந்தா பாமரன் தான். சாமி மட்டும்தான் படித்தவன், சாமி மட்டும்தான் ஞானி, அவர்தான் அரசன். அந்த அரசவையிலே இருக்கின்ற மற்றவர்கள் எல்லாம் அவருடைய அடிமைகள் என்பதை இந்த இடத்துல நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் தெருவில் நடந்துட்டு இருக்கும்போது சாவியை தொலைச்சிடறாரு இருட்டில். சாவியை தொலைச்சிட்டு வீட்டுக்குள்ள வெளிச்சம் இருக்குதுன்றதுக்காக வீட்டுல வந்து தேடிட்டு இருக்கிறாரு. சாவி கிடைக்குமா? அந்த மாதிரி தான் நம்முடைய எதிரணி தலைவர் அவர்கள் இங்கே பேசி சென்று அமர்ந்திருக்கிறார் என்பதை இந்த இடத்திலே நான் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். Faith is greater than God, nothing is greater than faith என்று சாமி சொல்லுகின்றார். அந்த நம்பிக்கையை முழுமையாக சாமியின் மீது வைத்தவர்கள் பாமரர்கள் தான், பாமரர்கள் தான் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.